அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு தான் போகணுன்னு நினச்சேன் ஏன்னா கொஞ்சம் பதட்டமாக இருந்தது ஆனால் குறிப்பிட்டு ஒரு சிலருக்கு மட்டும் நன்றியை சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அஃப்கோர்ஸ் இந்த படத்தில் என் கூட இருந்த எல்லாருக்கும் நன்றி குறிப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இவங்களோட பங்களிப்பு வந்து வெளியில் தெரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் முதல்ல என்னோடய டைரக்ஷன் டீம் ஏன்னா என் கூட வேலை செய்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது அது என்னை சகிச்சுக்கிட்டு என் கூட இருந்த அவங்களுக்கு முதல்ல என்னோட நன்றி குறிப்பாக என்னுடைய கோ டைரக்டர்ஸ் கண்ணண்ணன் அரவிந்த் ஏன்னா அவங்க தான் என்கிட்ட டைரக்டாக வந்து பேசுவாங்க அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அதனால் தேங்க்ஸ் அடுத்தது என்னோடய பாடலாசிரியர்கள் கார்த்திக் நேதா உமாதேவி அவங்க ரெண்டு பேரும் என்னுடைய வணக்கத்துக்குரியவர்கள் சொல்லுவாங்க ஏன்னா தினைக்கும் அவங்க அவங்க வேலையே தமிழோடு இருக்கிறதா அதனால் எனக்கு அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு அண்ட் அவங்களுடைய இந்த படம் இந்த உணர்வெல்லாம் அது அவங்களுடைய பாடல் வரிகள் எவ்வளோ பயன்படுத்துதுன்னு உங்களுக்கு தெரியும் நன்றி ரெண்டு பேருக்கும் சுபஸ்ரீ காஸ்டியூம் டிசைனர் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் நான் சென்னைக்கு தொண்ணூற்றொம்பதில் வந்தேன் அப்போலேருந்து எனக்கு அவ்வளோ தெரியும் என்னுடைய எல்லா ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்குறா சினிமாவுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லி நான் தான் பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன் அண்ட் நைன்டி சிக்ஸாக இருக்கட்டும் இந்த படமாக இருக்கட்டும் காஸ்டியூம்ஸ் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அது ஒன்று ரெண்டு தான் இருக்கும் ஆனால் அது ஸ்பெஷலாக தெரியும் அது தேங்க்ஸ் ஷூ அண்ட் தேவதர்ஷினி மேம் எனக்கு புதுசாக ஒரு தேங்க் யூ சினிமாலேயும் சரி என்னோட பர்சனல் லைஃப்லேயும் சரி தவிர்க்க முடியாத ஒரு நபர் தேங்க் யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் மகேந்திரன் என் கூட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்போ அப்போ அப்போலேருந்து எனக்கு தெரியும் நைன்டி நைன்லேருந்து அகெய்ன் என்னோட பேட்ச்மேட் அவன் ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்டைல் ஆஃப் சினிமாட்டோகிராஃபி பார்க்கவும் ஒரே மாதிரி இருப்போம் அதனால் அண்ணன் தம்பின்னு பல பேர் நினச்சிப்பாங்க சிவகுமார் சார் ஒருத்தரை வேடிக்கையாக சொன்னாங்க ஏன்டா ஒன்றா படித்தா ஒரே மாதிரி இருப்பீங்களா அப்படின்னு இந்த நைன்டி சிக்ஸில் கூட ரெண்டு பேரும் ஒரே அளவில் இருந்தோம் இந்த படம் பண்ணும்போது அவன் என்ன செய்கிறான்னே எனக்கு புரியல என்னென்னமோ செய்கிறான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தேகம் கேட்குறதையோ இல்லை கரெக்ஷன் கரெக்ஷன் சொல்கிறத நான் கொஞ்சம் விட்டுட்டேன் அது படங்களோட ரிவ்யூ மேலகனோட ரிவ்யூ வரும்போது தான் தெரிஞ்சுது அவ்வளோ பாராட்டியிருந்தாங்க சரி நம்ம ரொம்ப பின்தங்கிட்டோம் எட்டு வருஷம் ஆச்சு சினிமாட்டோகிராஃபி பண்ணி அதனால் இனிமேல் வாய முடிக்கிறது நல்லது அப்படின்னு தோணுச்சு தேங்க்ஸ் ராஜசேகர் சார் நான் ராஜசேகர் சார்ன்னு சொல்லும்போது நான் மொத்த ப்ரொடக்ஷன் டீமையும் சேர்த்தே நான் சொல்கிறேன் இவ்வளோ டிசிப்ளின் இவ்வளோ ஃப்ரீடம் அகெயின் நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை ஏன்னா நான் கேமராமேனாக ஒரு எட்டு படம் பண்ணியிருக்கேன் டேரக்டராக எனக்கு ரெண்டாவது படம் இது நான் பார்த்ததில்ல அண்டு பொதுவாக நான் யார்கிட்டையாவது சண்டை போட்டேன்னா திருப்பி அவங்கள்ட்ட நான் பேச மாட்டேன் அதோட முடிஞ்சிருச்சு லைஃப்பில் என்ன தூக்கி நான் உரமாக வச்சிருவேன் அவங்கள ஆனால் நான் லைஃப்லேயே அதிகமாக சண்டை போட்டது ராஜேகர் சார் தான் அவரை விட முடியல மனசு வரமாட்டேங்குது யூ சார் நான் சொல்லும் சொல்லும்போது நான் சூர்யா சாரீம் ஜோதிகா மேம் சொல்லி ஆகணும் ஜோதிகா மேம் இது வரைக்கும் எதுக்கும் வரல கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒகேஷனில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் கூட நான் அஸ்டன்ட்டாக இருக்கும்போதே ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் டைரக்டராக ஒருவேளை இந்த படம் டியில் பண்ணலனா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா இல்லை இந்த படம் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட் தான் ஏன்னா இந்த இந்த இது வந்து அப்சல்யூட் ஃப்ரீடம்னு சொல்லுவேன் எங்கேயுமே ஏன்னா இந்த கதையை முதல்ல யாராவது பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிக்கணும் ஏன்னா மெய்யழகன் மெய்யழகனாக வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் அவங்க ஸோ தேங்க் யூ ஓகே அண்ட் மெய்யழகனோட முகமாக இரண்டு கண்களாக இருக்க அரவிந்த் சார் அண்ட் கார்த்தி சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நிறைவாக இருக்குது ஏன்னா பலரும் அதை சொல்லும்போது ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட அதில் வரக்கூடிய அந்த அன்பு கண்ணீர் சிரிப்பு அது எல்லாத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேர் தான் காரணம் ரொம்ப நன்றி அது மட்டும் இல்லை இந்த படத்தில் மட்டும் இல்லை நான் என்னோடய டீம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல் ஸோ ஏழகனுக்கு மட்டும் இல்லை எங்கள் டீமுக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் கடைசியாக பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க அண்ட் இந்த படத்தில் விமர்சனம் தாண்டி பலர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இந்த படத்தை பற்றின கருத்துக்களை வந்து கட்டுரையாக எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பிலாம் அனுப்புனாங்க அது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது ரொம்ப நன்றி ஸோ அந்த படத்தை பற்றி மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு தனித்தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றிலாம் எழுதியிருந்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு வேணும் நன்றி வணக்கம்